தனித்து செயல்படும்,
அதோட தனித்தன்மையோட இருக்கு அப்படிங்கிறீங்க. இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்தே இப்போ நாங்கள் வந்து மற்ற அது ஆன்மீக விஷயங்களில் நாங்கள் சரியான Quran நெறிப்படி இருக்கிறோம்.
ஆமாம்.
இஸ்லாமிய மக்கள் இங்கே சில விஷயங்கள் நாகூர் தர்காவுக்கு போகிறது, அந்த தாயத்தை கட்டிக்கிறது, அப்புறமேட்டு அடக்க ஸ்தலங்களை போய் வணங்குறது, படைத்தவனை தவிர அவன் படைத்ததை வணங்கக்கூடாதுங்கிற கொள்கைக்கு எதிராக இவங்க இங்கே உள்ள இங்கே வேறு சில இணை வைக்கக்கூடிய மதங்களை செயல்படுறதா நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த இது என்னன்னா பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்கள் அப்படிங்கிறப்ப நீங்கள் கிறிஸ்தவ மதத்தையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களையும் நீங்கள் சொல்கிற மாதிரி பியூர் பைபிளில் இருக்கிற மாதிரி அவங்க இருக்கிறதில்ல.
ம் ம்
பெரும்பாலான மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள், மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் மாறினாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வரலாறுலாம் ரொம்ப நல்லாவே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி மாறுகிற பொழுது அந்த மாதிரி மக்கள் தான் முதல்ல வர்றாங்க. முதல்ல அவங்க வருகை முதல்ல நடக்குது. அதுக்கப்புறம் அந்த இறை நூலை படிக்கிறது, அது விவிலியமாக இருந்தாலும் சரி திருக்குறளாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் அவங்க முழுமையான ஆளாக கூட மாறிடுறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹார்ட் கோரா நீங்கள் வந்து ரொம்ப ஒரு வீரியமாக நீ வந்து காஃபிர் மாதிரி நடந்துக்கிற, நீ வந்து சிரிக்க வைக்கிற, இணை வைக்கிற அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரொம்ப அந்த மக்கள்கிட்ட தனிமைப்படுற மாதிரி ஆகுது இல்லைங்களா? அதாவது அவங்க இப்போ இந்துத்துவம் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்து மதத்தை விமர்சிக்கிற தலித் மக்களையும் அந்த இந்து நான் இந்துவே அல்ல என்று சொன்ன அம்பேத்கரையும் எல்லாரும் எங்க ஆளுங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் இருக்கு. எல்லாருமே இந்து தான், எல்லாருமே இந்து தாங்கிறாங்க. இந்த நேரத்தில் PJ என்ன சொல்றாரு, இஸ்லாமியர்களாக இருக்கிறவங்கள்ட்ட இப்படி நிறுத்தி நீ முஸ்லீம் கிடையாது, நீ கையில தாயத்து கட்டியிருக்க, நீ என்ன வீட்டில் உருவம் வச்சிருக்க, இப்படி சொல்றது நீங்க சொல்றது கொள்கை ரீதியாக Quran ரீதியாக சரியா கூட இருக்கலாம். இது வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து குறைக்கும் இல்லையா? உங்களுடைய நடைமுறை பேச்சுங்கிறது அந்த மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் அந்நியப்படுற மாதிரி இருக்கு இல்லையா, இஸ்லாமிய மக்கள்கிட்ட இருந்து? அதை நீங்க உணர்றீங்களா?
ம். இல்லை, அது வந்து நீங்கள் சொல்கிறது ப்ராக்டிக்கலாக அப்படி கிடையாது.
ம்
அது தத்துவார்த்த ரீதியாக அப்படி சொல்லலாமே தவிர நடைமுறையை பார்த்தீங்கன்னா, மனோதத்துவ ரீதியாக நீங்கள் மக்களை பார்த்தீங்கன்னா தெளிவாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று சொல்வதை தான் மக்களை விரும்புகிறாங்க.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் இந்த கொள்கையை 80களில் பிரச்சாரம் செய்கிறோம். 80களில் பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் ஊருக்கு ஒருவர் கூட இல்லாத அளவுக்கு ஒட்டுமொத்த எங்களுடைய உறுப்பினர்கள் 50 பேர் தர மாட்டாங்க ஒட்டுமொத்த தமிழகத்திலேயே.
ம்
ஆனாலும் எதிர்ப்பு இருந்தது. ஆனால் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்லும் பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி விலகி போகிறதுக்கு பதிலாக நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு தான் வருது. எப்போ நம்ம சொல்லணும், லட்சக்கணக்கான மக்கள் எங்கள்கிட்ட இருந்து இதை சொன்ன பிறகு அது ஆயிரக்கணக்காக குறைஞ்சின்னு வைங்க, அப்போ தான் ப்ராக்டிக்கலாக அந்த தத்துவம் சரின்னு அர்த்தமாகும். நாங்கள் வந்து 50ல் ஆரம்பித்தது 1000 ஆகி 10,000 ஆகி லட்சமாகி தமிழக முதல்வரை 7.5 லட்சம் பேர் தௌஹீத் ஜமாத்தில் இருக்கிறாங்கன்னு அந்த விஸ்வரூபம் பட பிரச்சனையின் போது சொன்னாங்க, உளவுத்துறை தகவல் படியே. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக வளர்ந்து தான் வருதே தவிர இப்படி சொல்வதனால வந்து மக்கள் வெறுப்பாங்க என்பது கிடையாது. ஆனால் வேறு எல்லா காலத்திலும் எந்த ஒரு சரியான கருத்தை சொன்னாலும் எதிர்க்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க.
ஆனால் அந்த சரியான கருத்தாக இருக்கும் பொழுது எதிர்ப்புடைய அளவை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே தான் குறைக்குமே தவிர இங்கேருந்து குறையாது. லட்சம் பேர் எதிர்த்தாங்கன்னு சொன்னால் நம்ம திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது 90,000 அந்த எதிர்ப்பு குறையும், 10,000 கிட்ட வந்துருவாங்க. மறுபடியும் எதிர்ப்பை பார்க்காம சொல்லும் பொழுது அங்கே 80,000 ஆகி இங்கே நமக்கு அங்கே 20,000 நமக்கு 80,000 நமக்கு 20,000 அப்போ இப்படியாக அந்த மக்களை வென்றெடுத்துக்கிட்டு தான் வர்றமே தவிர இழப்பு இது வரைக்கும் ஏற்பட்டதில்லை. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இதை சொல்கிறதுனால பொதுவாக ஒருத்தன் சிந்திக்கிறான், இந்த தாயத்தெல்லாம் இல்லை இப்போ சொல்கிறோம், பரம்பரையில் செய்கிறோம், ஒரு Islam த்தில் இருக்குதுன்னு நம்ம செய்வோம் நம்பி செய்கிறான். ஒரு Islam த்தில் இல்லை பெரிய சந்தோஷமாக இருக்கும் அவனுக்கு. ஒரு Islam த்தில் இது கிடையாதா, நம்ம அப்பம் பாட்டன் சொன்னதை Islam நினச்சி இது போய் கட்டிக்கிட்டு இருந்தோமே, அவனுக்கு அதை விடவே முடியலை. எதனால முடியலைன்னா Islam சொல்லுதுங்கிறதுனால விட முடியலை. Islam சொல்லலைன்னு சொன்னோன்னு என்ன செய்யறான்னா தூக்கி கலட்டி போட்டு சுதந்திர மனுஷனா பகுத்தறிவாளனா வந்துடுறான். அதே வரதட்சணையினால பாதிக்கப்பட்டவங்க, பெண்ணை பெற்றவங்கலாம் பெரும் கொடுமைக்கு உள்ளாக இருந்தாங்க. ஆம்பளையை வச்சிருக்கிறவங்க வரதட்சணை வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ இதை நாங்கள் இந்த கருத்தை சொல்லும் பொழுது இந்த வரதட்சணை வாங்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்க கடுமையாக எதிர்த்தாங்க தான். ஆனால் இன்றைக்கு உள்ள நிலைமை என்னன்னு கேட்டால் ஒரு 70% வரதட்சணை குறைக்கப்பட்டிருக்கு. 100க்கு 100 வாங்கி கொண்டிருந்த எங்கள் சமுதாயத்தில் அதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் பிரச்சாரம், எங்களுடைய இந்த ஜமாத்துடைய பிரச்சாரத்தின் காரணமாக 70% வரதட்சணை குறைந்து, அப்படி வாங்குறவங்க கூட கள்ளத்தனமாக வாங்குறான். முதல்லாம் ஜமாத்துடைய புக்கில் எழுதுவாங்க, இவ்வளவு ரூபா வரதட்சணை சட்டப்படி குற்றமாக இருந்தாலும் திருமண பதிவில் இது குறிப்பிடுற அளவுக்கு இருந்தவங்க இப்போ ரகசியமாக முதுகுக்கு பின்னாடி வாங்குற அளவுக்கு, அது வெக்கப்படுற அளவுக்கு வந்துருச்சு.
ம் ம்
வீடுகளுக்கு போனீங்கன்னா எழுதி வச்சிருப்பாங்க, வரதட்சணை திருமணங்களுக்கு எங்களை அழைக்க வேண்டாம், அந்த ஸ்டிக்கர் அடித்து விட்டுருக்கிறோம். நிறைய Thowheed ஜமாத் இல்லாதவங்களும் மாட்டி வச்சிருக்கிறாங்க.
இப்ப மகர் வாங்கி தான் மகர் கொடுத்து தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறத ஆண் பிள்ளையை பெற்ற இஸ்லாமியர்கள் பின்பற்றுறாங்களா?
ஆமாம் ஆமாம், பின்பற்றுறாங்க, கண்டிப்பாக கொடுக்குறாங்க.
மகர் கொடுக்குறாங்க பெண்ணுக்கு.
அந்த 70% நான் சொல்கிறேன் வாங்கலைங்கிறத, வாங்கலை மட்டும் கிடையாது, அவங்க மகரை கொடுக்குறாங்க. மகர் கொடுக்குறது மட்டும் கிடையாது, கடந்த காலத்தில் வரதட்சணை வாங்கி திருமணம் பண்ணுறாங்கல்ல, நாங்கள் நிகழ்ச்சி நடத்தும் போது அப்படிப்பட்டவர்கள் திருந்தி வந்து மாமனாரை மேடையில் வைத்துக்கொண்டு நாங்கள் ஏற்கனவே வாங்கின வரதட்சணை திருப்பி கொடுக்குறோன்னு சொல்லி பிறகு மகராக கொடுக்குறாங்க. இப்போ மகர் கொடுத்தா இன்றைக்கு திருமணம் நடத்தக்கூடிய நிலைமை வந்து ஒரு 70% வந்து விட்டது. சுத்தமாக அது ஒளிஞ்சிரும்னு நாங்கள் நம்புகிற அளவுக்கு ஒரு பிரகாசமாக இருக்குது.
இஸ்லாமிய திருமணங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த இந்து மதத்தில் உள்ள உயர் வகுப்பினர் நடத்துகிற, பணம் இருக்கிறவங்க நடத்துகிற திருமணம் மாதிரியே பெரும்பாலும் இந்த ஆடம்பரமா திருமணம்லாம் இருக்கிறது சொல்லுவாங்க. சேட்டு வீட்டு கல்யாணம் முஸ்லீம் கல்யாணம்னா ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்ப இந்த ஆடம்பரங்கிறது Islam த்துக்கு ஓப்பானது. ஆனால் பணம் இருக்கிறவங்க நல்லா பணத்தை செலவழிச்சு குதிரையில மாப்பிள்ளையை கூட்டி வந்து அதெல்லாம் பணக்கார முஸ்லீம்கள் பண்றாங்களே, இதுக்கு எதிராக Thowheed ஜமாத் இருக்கா? இந்த மாதிரி விஷயங்களை கடுமையா இந்த மாதிரி ஆடம்பர திருமணங்கள் கூடாதுன்னு.
கடுமையா, அதாவது கூடாதுங்கிற எப்படி எந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்றால், முதல்ல எங்கள் நபி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணம் தான் இறைவனுடைய அருளுக்கு உகந்தது. இப்படி ஒரு நபி மொழி இருக்கிறது. அந்த நபிமொழி அடிப்படையாக வைத்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, திருமண மண்டபங்கள் திருமணம் நடத்துகிறாங்கல்ல, அதுக்கு நாங்கள் போய் யாருமே போக மாட்டோம். அந்தளவுக்கு வச்சுருக்கிறோம்.
ம் ம்
வீடுகளில் தான் திருமணங்கள் நடத்தணும். உனக்கு என்ன வசதி இருக்குதோ, உன்னுடைய வீட்டில் எவ்வளோ பேர் அழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு செய்ய. திருமணத்திற்காக ஒரு மண்டபம் பிடிப்பது கூட கூடாது.
ம்
திருமணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சா நாங்கள் போக மாட்டோம். எங்கள் அமைப்புடைய உறுப்பினர்கள் வந்து வரதட்சணை கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க.
ம்
பந்தல் போட்டு சீரியல் வழக்கு அலங்காரம் பண்ணாங்கன்னா போக மாட்டாங்க. மண்டபம் பிடித்து திருமணம் செய்தார்கள் என்னால் போக மாட்டார்கள். மற்றபடி மார்க்கம் தடுத்திருக்கிற பட்டாசு வான வேடிக்கை அறவே போக மாட்டாங்க.
ம்
அது இல்லாமல் பெரிய அளவில் விருந்து கொடுத்தால் கூட போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் நபியும் சொல்லிட்டாங்க, இது வந்து சமுதாயத்தை பாதிக்குது. இதே மாதிரி அடுத்தவன் செய்ய நினைப்பான். வசதி உள்ள ஒருத்தன் இது மாதிரி செஞ்சு காட்டிட்டான்னு சொன்னால் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவன் வீட்டை விற்று வாசலை விற்று கடனுக்கு வாங்கி அந்த மாதிரி அந்த திருமணத்தை நாமும் இப்படி நடத்தணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வர்றான். சமூக அவனுக்கு அது விருப்பம் கிடையாது, அவனுக்கு சக்தியும் கிடையாது. ஆனால் சமூகத்தில் நம்ம அப்போதான் மதிப்பாங்க என்பதற்காக வேண்டி இந்த மாதிரி சுமையை சுமக்கிறான். அப்போ அவன்லாம் இப்போ விடுதலை நினைக்கிறான். தௌஹீத் ஜமாத்துங்கிற பொருள் வெளியே வந்துடலாம், மார்க்கத்தில் கூடாது. இப்போ என்னுடைய மகனுக்கு இப்போ ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி திருமணம் பண்ணோம். இந்த மாநில நிர்வாகிகள் கூட வரக்கூடாது, திருமணத்துக்காக பிரயாணம் பண்ணி வரக்கூடாது. எங்களுடைய 50 பேர் எங்கள் குடும்பத்தாரை வைத்து நாங்கள் பள்ளியாசலில் திருமணம் செய்தோம். அப்போ என்னுடைய மகனுக்கு செய்து வச்சோன்னு வைங்களேன்.
ம் ம்
இப்படித்தான் எல்லாரும் செய்கிறார்கள். நான் எனக்காக நான் சொல்லவில்லை. எல்லா இந்த தௌஹீத் ஜமாத்தில் இருக்கிற ஒவ்வொருவருமே இந்த திருமணம்னு சொன்னால் குறைந்த செலவில் நடத்தணும். அதிக செலவில் இருக்கும் பொழுது தான் அவங்க வந்து பிச்சை எடுக்கிறதெல்லாம் பார்க்குறேன், எங்கேயுமே இருக்காது. எங்கள் சமூகத்தில் பள்ளிவாசலில் தொழுது முடித்தவொடனே குமராளி வந்திருக்கிறேன் தர்மம் செய்யுங்கன்னு கேட்பார். குமராளினா அந்த பெண்ணை பெற்றிருக்கிறேன், அவளுக்கு மாப்பிள்ளை தேடணும் என்று கேட்குற நிலைமையெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருச்சு, வர்றது கிடையாது. ஏன்னா திருமண செலவை குறைச்ச உடனே இந்த வரதட்சணை வாங்கணுங்கிறதுக்கு மெயின் காரணம் அதுவாக இருந்தது. வரதட்சணை வாங்கி என்ன செய்யறான்னு கேட்டால் அவன் சாப்பிட்றதுக்கு பணக்காரன் அவருக்கு வாங்குறது இல்லை, இந்த ஆடம்பரத்துக்கு பெண் வீட்டார் வாங்கி செய்கிறான். அப்போ ஆடம்பரமே வேணாங்கும் போது அவன் வாங்கணுங்கிற திருமண செலவுக்காக பெண் வீட்டார்ட்ட வாங்கணுங்கிற அந்த கான்செப்ட் அடிபட்டு போயிடுது. எங்களுக்கு ஒரு 1000 2000 ரூபாயில திருமணத்தை முடிச்சிருவாங்க. எங்கள் அமைப்பில் உள்ள நிர்வாகிகளாக இருப்பார்களே ஆனால் கிளை உள்பட ஒரு 1000 2000 முடிச்சிருவாங்க.
ம் ம் ம்.
கொஞ்சம் ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்து கொள்கையில் பிடிப்புள்ளவங்களாக இருந்தால் அதிகபட்சம் 10,000 மேலே செலவழிக்க மாட்டாங்க திருமணத்துக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் அந்த பட்ஜெட் திருமணம் ஆக்கிட்டோம்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி வீட்டுக்குள்ள பள்ளிவாசல்லே திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றப்ப மற்ற மதத்தினரை அழைப்பீங்களா திருமணத்துக்கு?
இல்லை, நாம் அந்த உறவினர் தவிர யாரையும் அழைக்காதுன்னு நாங்கள் சொல்கிறோம். உறவினர் தான் வரணும். ஏன்னா இப்படி அழைக்க போய் தான் எனக்கு அவ்வளோ பேர் தெரியும், உனக்கு இவ்வளோ பேர் தெரியும்னு அழைக்க போய் தான் அது பெரிய ஃபங்க்ஷன் ஆகி அவ அழைப்பதற்கு தகுந்தவாறு பெரிய இடத்த பிடிக்க வேண்டி இருக்கிறது, பெரிய ஏற்பாடுகள்லாம் பண்ண வேண்டி இருக்கிறது, அவங்க தங்குவதற்கு லாட்ஜுகள் ரூமுகள்லாம் புக் பண்ண வேண்டி இருக்கிறது.
ம் ம்
இப்படி பல செலவுகளுக்கு காரணமே உறவு இல்லாதவங்களை போட்டு நீங்கள் அழைக்கிறீங்க.
ம்
திருமணம்ங்கிறது சொந்தக்காரங்களை கூப்பிடுங்க. பெண் வீட்டு சொந்தம் ஒரு 50 பேர் இருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டில் 50 பேர் சொந்தக்காரன் வச்சு முடிச்சுக்கணும் கல்யாணத்தை.
ம். நண்பர்கள் கூட தேவையில்லை.
நண்பர்கள் தேவை. நாங்களாம் நண்பர் வரவேணான்னு நான்லாம் சொன்னேன். நான் திருமணத்திற்கு இந்த மாநில நிர்வாகிகள் எங்களோட சக நிர்வாகிகள் இருக்கிறாங்களா, ஒருவர் வரக்கூடாது, ஒருத்தர் வந்தது கிடையாது. அப்போ அப்படி தான் எல்லா நிர்வாகியும் நடத்துகிறோம்.
ம்.
திருமணம் நடந்துருச்சுன்னு தகவல் தான் சொல்லுவாங்க.
அப்ப மற்ற மத நண்பர்கள் அழைக்கிற நிகழ்ச்சிகளுக்கு நீங்க செல்வீங்களா?
எதுக்கு இல்லை, அது ஆடம்பரத்தில் இப்போ நிறைய பேர் அழைக்கிறவங்க தான் அப்படி அழைப்பாங்க.
மற்ற மத நண்பர்கள் உங்களுடைய நண்பர்.
நாங்கள் மற்ற மதத்தை அழைக்கிறாங்க என்பதற்காக இல்லாமல் பெரிய அளவில் நடத்துகிறார்கள் என்பதற்காக புறக்கணிச்சிருவோம்.
ம் ம்
மற்ற மதத்துங்கிற அடிப்படைக்கு இல்லை, பெரிய அளவில் இவ்வளோ பெரிய பட்ஜெட் செஞ்சீங்கன்னா இதை ஆதரிச்சோம் என்றால் சமூகத்துக்கு நாளைக்கு பாதிக்குது. எந்த அளவுக்கு உதாரணத்துக்கு
அது ஆடம்பர திருமணம் யார் பண்ணாலும் நீங்க ஆதரிக்க மாட்டீங்க, நீங்களும் பண்ண மாட்டீங்க.
கலந்து கொள்ள மாட்டாங்க. எங்கள் ஜமாத் உறுப்பினர்களாக இருக்கிறவங்க கலந்து கொள்ளக்கூட மாட்டாங்க.
நிச்சயமா.
ஒரு சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு தலித்து சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர் இப்போ ஒரு Islam த்துக்கு வந்துட்டார். அவர் வந்து Islam மார்க்கத்தை புகழ்ந்து புஸ்தகம்லாம் எழுதினார். அவர்கிட்ட ஒருக்க பேசியிருக்கும்போது சொன்னார், நீங்கள் Islam த்துக்கு போங்கன்னு எல்லாத்துக்கும் சொல்றியே, நீங்கள் ஏன் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீ? என்ன பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிறேன், Islam த்தில் கல்யாணம் பண்ணுற ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வர்றேன் அப்படி அளவு ஆக்கியிருந்தாங்க. திருமணம் என்றால் Islam த்துக்கு போனால் பயங்கரமான ஒரு பட்ஜெட் வேணுங்கிற அளவுக்கு ஆக்கி வச்சிருந்தாங்க.
இப்ப தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மீது வைக்கின்ற இன்னொரு முக்கியமான விமர்சனம் வந்து, இவங்க வந்து பிற மதத்தினரை பார்த்து, அதாவது அந்த காஃபிங்கிற வார்த்தையை அதிகம் பயன்படுத்துறதுனால இப்ப பக்கத்து வீட்டு எதிர்த்து உள்ள கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், மற்ற சமூகங்களோடு வந்து இணைந்து இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வந்து இவங்க விமர்சனம் பண்றாங்க. அவன் வந்து ஒரு பொங்கலுக்கு ஒன்று கொடுக்குறான், அவன் மத பண்டிகை ஏதாவது கொண்டாடும் போது கொடுக்குறான், இல்லை இதை வாங்காத, இது ஹலாலா ஹராமான்னு தெரியாது, இது வந்து ஹலால் கிடையாது, இதை நம்ம சாப்பிட வேணாம், அவங்க இதெல்லாம் காஃபீர், இப்படி சொல்லக்கூடிய தன்மை பெந்தகோஸ்டைட்டையும் சில பேரிடம் இருக்கு, தமிழ்நாடு Thowheedh ஜமாத்திடம் இருக்கு. இதனால இது நாள் வரையும் ஒரு அண்ணன் தம்பியா ஒரு என்ன பாய் அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்து பேசி பழகி தண்ணி குடிச்சு இவங்க வீட்டுக்கு அவங்க போய் அவங்க வீட்டுக்கு வந்து இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வேலை செஞ்சு இந்த மாதிரிலாம் இஸ்லாமிய குடும்பங்கள் எவ்வளவோ தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. யாரும் வந்து பெரிய லெவலில் மத வேற்றுமையெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கிடையாது. இப்படி ஒரு சூழல் இருக்கிறப்ப இவங்க Thowheedh ஜமாத் வந்து இந்த ஒற்றுமையை வந்து ஒரு சீர்குலைக்கிற மாதிரி மத கட்டுப்பாடுகளை விதித்து இதுவரையும் ஒண்ணு மண்ணா இருந்த இஸ்லாமிய சொந்தங்களை இவங்க ஏதோ ஒரு தனி தீவா ஆக்கிட்டாங்களே அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
இது பொய்யான தவறான குற்றச்சாட்டு. ஏன்னு கேட்டால் நாம் அதில் சில விஷயங்கள் வந்து இருக்கிறது, அதுக்கு தகுந்த காரணம் இருக்கிறது. பரவலாக எங்கள் ஜமாத்துடைய கொள்கை அல்லது Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை, நபிகள் நாயகத்தினுடைய கொள்கை என்னவென்றால், மதத்தின் அடிப்படையில் நல்லிணக்கத்தை கெடுத்துடக்கூடாது. கொள்கைங்கிறது தனி. மத அடிப்படையில் ஒரு கஷ்டப்படுறாரா அந்த கஷ்டத்தை பார்க்கணுமே தவிர அவர் முஸ்லீமா இந்துவா கிறிஸ்துவரான்னு பார்க்கக்கூடாது. அந்த கஷ்டப்படுறாருன்னா அவருக்குரிய உதவியை செஞ்சிடணும். அடிப்படையாக சொல்வதாக இருந்தால் எங்கள்கிட்ட ஜக்காத் என்று ஒரு கடமை இருக்கிறது.
ஜகாத்
அது 8 வகையான பணிகளுக்கு செலவழிக்கணும்னு Quran இல் இருக்கிறது. அதில் ஒரு வகை என்னவென்றால், முஸ்லீம் அல்லாத மக்களுடைய உள்ளங்களில் நல்ல கருத்தை பதிவு செய்வதற்காக செலவு செய்யணும்னு இருக்குது. ஜக்காத்துன்னு முஸ்லீம்கள்ட்ட கட்டாயம் வாங்கி முஸ்லீம் அல்லாத மக்கள் Islam அப்படி மார்க்கம் இல்லை, பிற மதத்தை ஒதுக்குற மார்க்கம் இல்லைன்னு காட்டுவதற்கு 8ல் ஒரு பங்கு வந்து செலவு செய்யணுங்கிற அளவுக்கு எங்கள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு உணவுப் பொருள் நீங்கள் சமைத்தால் அண்டை வீட்டில் உள்ளவர் கொடுத்துருங்க, அண்டை வீட்டில் ஒரு யூதர் இருக்காரா அவர் கொடுத்துட்டீங்களா என்றெல்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வந்து நபிகள் நாயகம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்போ அண்டை வீட்டாரை இது பண்ணுறது, முஸ்லீம் அல்லாத மக்களோட பழகுவது. நபிகள் நாயகத்துக்கு அந்தரங்க ஊழியராக 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் முஸ்லீம், ஒருத்தர் யூதர். யூதர் என்பவர் அன்றைக்கு நபிகள் நாயகத்தை கொல்லுவதற்கு திட்டம் போட்ட ஒரு சமுதாயம். ஆனால் அதை பார்க்கல, அந்த ஆள் நல்ல ஆள், அந்த அனுப்புன அந்த ஊழியரை அனுப்புகிற தகப்பனார் நல்லவர், இந்த பையனை வச்சுக்கிட்டாங்க நபிகள் நாயகம். அப்போ அந்த மாதிரியான கசப்புகள் இல்லாமல் நல்லா பழவுங்கன்னு சொல்கிறோம். எங்கள் மதத்துக்கு ஒரு அடிப்படையான ஒரு ஹலால் ஹராம்னு இருக்கிறது. அந்த ஹராமான பன்றி இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் நண்பராக இருக்கிறீங்க, நீங்கள் பன்றியை சமயத்தை எனக்கு தந்தால் நான் சாப்பிட மாட்டேன். அதே நேரத்தில் இல்லை, அது உதாரணம் இல்லை, தரமாட்டாங்க, அது தரமாட்டாங்க.
அந்த மாதிரி யாரும் தரப்போறது இல்லை. உங்களுக்கு பிடிக்காத உணவை யாராவது வந்து சாப்பிடுங்கன்னு யாராவது சொல்ல போறாங்களா?
இல்லை இல்லை, அதே மாதிரி பன்றி எப்படி கூடாதோ அதே மாதிரி அந்த உணவுப் பொருள்களுக்கு பூஜை செய்யப்பட்டு அதில் பவர் வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்கல்ல, சாதாரண ஒரு உணவு அதில் ஏதோ ஒன்று சக்தி இருக்குன்னு நினைத்து பிரசாதம் படையல் அந்த மாதிரியான ஒரு அர்த்தத்தில் தரும் பொழுது இல்லாத ஒன்றை இருக்கிறதாக நம்புற மாதிரி வருது இல்லையா? அது பன்றி மாதிரியே, பன்றியை நீங்கள் எப்படி தரமாட்டேன்னு சொல்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தை வாழைப்பழம்னு சொன்னால் நான் சாப்பிடலாம். இதில் வந்து பவர் ஏற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது இல்லை எங்கள் நம்பிக்கைப்படி.
இல்ல, உங்களுக்கு அது இறைவன் இல்லைங்கிறது நல்லா தெரியுது, அது ஒரு பழம் தான் அப்படின்னு.
ஆமாம்மா,
அதாவது கண்டிப்பா Quran படி வந்து இறைவன் வந்து படைத்தவனை தவிர படைத்த பொருளை வணங்கக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான இது, அது அவங்களோட நம்பிக்கை.
ஆமாம்,
பட் உங்க பகுத்தறிவுக்கு அது இல்லைன்னு தெரியாது. உணவு தானே, அது இயற்கையா விளைஞ்ச ஒரு உணவு தானே, அதை சாப்பிட்றது அவர் அன்பா கொடுக்குறாரு.
இல்லை உணவு தான்.
பக்கத்து வீட்டுல கிறிஸ்தவரோ ஒரு நாடார் சமூகமோ உங்களுடைய இருந்தவங்களோ எல்லாரும் உங்களுக்கு உறவினராக தான் இருந்திருப்பாங்க.
ம்,
மார்க்கம் வேறைய ஒழிய இங்குள்ள Tamil மக்கள் சமூகங்கள் எல்லாமே உங்களுடைய ரத்த உங்களுடைய தொப்புள் கூடிய உறவுகள் தான்.
உறவினர் தான். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அவங்க எல்லாமே உங்களுக்கு பெரியப்பா சித்தப்பாவா ஒரு காலத்துல இருந்தவங்க, இப்பயும் நீங்க நட்பா இருக்கு. அவங்க பாசமா இந்தாங்க பாய் சாப்பிடுங்கன்னு ஒரு பழம் கொடுக்கறதையும், அதை தீபாவளிங்கிற பேர்ல கொடுக்குறாங்களோ கார்த்திகைங்கிற பேர்ல கொடுக்குறாங்களோ உங்களுக்கு தெரியும் இதுல வந்து இந்த உருவம் வச்ச கடவுள் இதுல கண்டிப்பா கிடையாது அப்படின்னு. அது பழம் தான்.
ம் ம்,
உங்களுடைய இதுபடி அந்த பழத்தை படைத்ததும் ஆண்டவன் தான்.
ஆமாம் ஆமாம்
அந்த உணவை நீங்க சாப்பிடல, பன்றிங்கிறது சாப்பிடக்கூடாதுங்கிறது, அதை கண்டிப்பா எந்த இந்து கிறிஸ்தவரும் இஸ்லாமியர் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
அப்படி கொடுத்தா அவங்க நட்பா அவங்க இருக்க மாட்டாங்க.
சரி, ஆமாம் ஆமாம், ம், சரி சரி,
அது ஏதோ உங்களை வேணும்னே அப்படி பண்றவங்க தான் கொடுப்பாங்க. அந்த பழத்தையோ ஒரு தேங்காவையோ நீங்க கொடுக்கும், அப்பதானே ஒரு உறவு வளரும். பக்கத்து வீட்டுல பாய் போய் கொடுக்கறது, நீங்க பிரியாணி கொடுக்கறது, அவங்க விரும்பி சாப்பிடுறது, அதையெல்லாம் தடுக்கிறப்ப இயல்பா இருக்கக்கூடிய எங்க Tamil மக்களுக்கான ஒரு ஒற்றுமை வந்து அங்க ஒரு பாதிக்கப்படுதுல.
ம்,
இவங்க சாப்பிட மாட்டாங்கப்பா, இவங்க பாய் விட்டாளுங்க, இவங்களாம் நம்ம கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க அப்படி சொல்றப்ப உங்களுடைய RSSக்கு பிரச்சாரம் பண்ண வாய்ப்பு இருக்கும்ல, பாத்தியா வராது இவங்க சேர்றாங்களா பாரு.
இல்லை வராது
ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, தீண்டாமையெல்லாம் எங்கிட்ட கிடையாதுங்கிறாங்க. அங்க மதத்துல இருந்துச்சு அப்படின்னு மத்தவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்க, நான் எங்க தீண்டாமை பாக்குறோம், எங்கள்கிட்டலாம் கிடையாது, நாங்க இப்ப சேரிக்கு போறோம், நாங்க எல்லாரும் இந்து இல்ல ஒண்ணுதான், இந்துக்கள்லாம் ஒண்ணுதான், எல்லாரும் தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து பக்கத்து வீட்டு சகோதரர் நாங்க நேசிக்கிறோம், பட் அவங்க உணவுப் பொருளை வாங்காதீங்க, அது வந்து அவங்க இறைவன்ட்டு கல்லுக்கு படைச்சிருக்காங்க இப்படிலாம் சொல்லும்போது அந்த மக்கள்கிட்ட ஒரு இயல்பாவே ஒரு அந்நியத்தன்மை வரும்ல இஸ்லாமியர்கள் மத்தியில.
அப்படிங்கிறது வந்து இது மட்டும் வைத்தால் வரும்.
ம்
ஆனால் நான் அப்படி வராது. எப்படின்னு கேட்டால், என் பக்கத்தில் இருக்கார் முஸ்லீம் அல்லாதவர், 365 நாள் என்னோட இருக்கிறாரு.
ம் ம் ம்
365 நாள் அவர் தர்றதெல்லாம் நான் சாப்பிட்றேன்.
ம் ம்
365 நாள் என்னோட தர்றாரு, நான் அவருக்கு கொடுக்குறேன்.
ம்
அந்த ஒரு நாள் மட்டும் என்ன செய்கிறேன்னா, இதில் வந்து நீங்கள் ஒரு பூஜை பாட்டை படையல் பண்ணியிருக்கிறீங்க, அதில் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்க, எங்கள் மார்க்கத்தில் கூடாதுன்னு சொல்லும் பொழுது அவர் அந்த 365 நாளாக பார்ப்பார்.
ம் ம்
நம்மளை இந்துங்கிறதுக்காக வேண்டி அவர் வந்து வெறுக்கலை, அவங்க நம்பிக்கைக்காக வெறுக்கிறாங்க.
ம் ம்
நாங்கள் இன்னும் சொல்ல போனால் தர்காவுக்கு போயிட்டு பூஜை செஞ்சு பாத்தியாவை தர்றோம், அதை சாப்பிட மாட்டோம்.
ம்.
நாங்கள் இந்துங்கிறதுக்காக இல்லைங்க, இது வந்து இது அது என்ன சர்க்கரை சர்க்கரைன்னு சொல்லி ஒரு சிட்டிகை சர்க்கரை இப்படி கை இப்படி வாங்குறாங்க. ஒரு சட்டை இவ்வளோ பெரிய சர்க்கரை கொடுத்தா நீங்கள் வாங்குவீங்களா? ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்தா நீங்கள் பெற்றுக்கொள்வீங்களா? பெற்றுக்கொள்ள மாட்டீங்க. கோடீஸ்வரன் வாங்குறான் அதை. அப்போ என்ன நினைத்து வாங்குறாங்கன்னா அது ஒரு பேரிச்சம்பழம் கிடையாது, அதில் வேற என்னமோ இருக்குது. அப்போ அந்த இடத்துல நாங்கள் என்னன்னா அந்த கொள்கை பிரச்சாரம் செய்கிறதுக்காக நாங்கள் செய்கிறோம். இது தவறுங்க, ஏன் அப்படி நினைக்கிறீங்க, அப்படி கூடாது, எங்க நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு தடை இருக்குது. அதே நேரத்தில் Quran இல் இருக்குது, யூதர்களுடைய உணவு உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு, Quran இல் வசனம் இருக்குது. அவங்க உங்கள் உணவு அவங்களுக்கு ஹலால், அவங்க உணவு உங்களுக்கு ஹலால்.
அவங்க வீட்டுல படைச்சது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்கள அந்த கடவுள் இறங்குனதா அவங்க நம்பிக்கை உங்களுக்கு.
அதுதான். மற்றபடி 365 நாங்கள் வாங்கிக்கிறோமே. அதே இன்னும் சொல்ல போனால் தீபாவளி பொங்கல் எல்லாம் நாங்கள் பழகுற இடங்கள்ல என்ன செய்கிறாங்கன்னா கொண்டாந்து தர சில பொருள்களை இது படையல் செய்யலந்தாங்க தர்றாங்க. அந்த மாதிரி நாங்கள் புரிய வச்சிருவோம். அந்த ஒரு வருஷ பழக்கத்தில் அண்டை மக்களை வெறுப்பாங்கிறீங்கள, அது வெறுக்காத அளவுக்கு அவங்களுக்கு நாங்கள் அன்பளிப்பு கொடுத்து அவங்க எங்களுக்கு கொடுத்து மறுக்கிறது இல்லை, வாங்கிக்கிறாங்க.
உங்க அன்பளிப்பை யாருமே மறுக்கிறது இல்ல, கேட்டே வாங்கிக்கிறாங்க. பிரியாணி எங்கன்னு கேட்டு தான் வாங்கிக்கிறாங்க.
சரி வாங்கிக்கிறாங்க.
அது
அவங்களுக்கு அவங்க அன்பளிப்பு நாங்கள் வாங்கிடுவோம். வாங்கி ஒரு வருஷ காலம் நாங்கள் பழகி இருக்கும் பொழுது அந்த ஒரு வருஷத்தை அவங்களுக்கு புரிய வச்சிருப்போம்.
ம்
முஸ்லீம் தந்தால் கூட நான் வாங்க மாட்டோங்க, உங்களுக்குன்னு கிடையாதுங்க, இது ஒரு கொள்கை விஷயம்.
ம் ம்
அந்த கொள்கைக்காக வேண்டி உதாரணமாக ஒரு திராவிட கழகத்துக்காரர் இருக்காருன்னு வைங்க, அது கடவுள் மறுப்பாளர் இருக்கார்.
ம் ஆமா.
அவர்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரர் விபூதியை கொண்டு கொடுத்தா வாங்குவாரா? நட்புங்கிறக்க வாங்க மாட்டார். கொள்கை எங்கே வந்துடுது விபூதி இது
இல்ல, பெரியார் சில சமயம் வள்ளலார் அவர் நம்பிக்கை புண்படக்கூடாதுக்காக ஒரு முறை விபூதி வாங்கினார்லாம் சொல்லுவாங்க. ஆனா விபூதி வைக்க கூடாதுங்கிறது அவங்களுடைய கொள்கை.
அப்படி சொல்லுவாங்க. அவங்களும் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாதுல்ல, வாங்க மாட்டாங்க. நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இது ஏன் விபூதி என்று நான்
இல்ல, அதே இப்ப நீங்க சொன்ன நாத்திகர்களே வந்து விபூதி கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஆனா இந்து முஸ்லீம் யாரு என்ன செஞ்சு அவங்க கடவுள் நம்பிக்கைப்படி கொடுத்தாலும் ரொம்ப வாங்கி பொங்கல் வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், ரமலான் வாழ்த்துக்கள் அவங்க சொல்லுவாங்க.
அதில் வாங்கிக்கிறாங்க, அது ஓகே. இந்த விபூதியை வாங்க மாட்டேங்கிறாங்க. அதில் வந்து ஏதோ ஒரு மத கலரில் பூசப்பட்டிருக்கனால வாங்க மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா ஒரு சாம்பிள் வாங்கிட்டு போயிடலாம். அதை எப்படி வாங்க மாட்டேங்கிறாங்களோ அந்த மாதிரியான விஷயம் இதில் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, அது முழுக்க முழுக்க மத அடையாளம். அதை எப்படி அவங்க வாங்கி இப்படி வச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த கடவுளை நம்புறாங்கன்னு அர்த்தம். இது ஒரு அவங்க இது வயிற்றுக்குள்ள போற உணவு.
இல்லை வாங்கவே மாட்டாங்கண்ணே, வாங்கி தூக்கி கூட போட்டுடலாம்ல, வாங்கவே மாட்டாங்க.
ம்
அதுக்கு வந்து வெறுக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாதுல்ல. அவங்க வாங்காத காரணத்தினால மத அடிப்படையில் அவங்க வெறுக்கிறாங்கன்னு சொல்ல முடியும்?
ம்
அப்படி சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் அதில் அடங்கி, தப்பான கொள்கை பிரச்சாரம் அடங்கி இருக்குமே ஆனால் அதை நாங்கள் ஏற்றுக்கிற கூடாதுங்க மத சட்டப்படியும்.
ம்.
அதே நேரத்தில் நாங்கள் நல்லிணக்கத்தை ஒரு வருஷமாக பேணி காட்டியிருக்கோம்ல, ஒவ்வொரு ரத்த தானம் கொடுக்குறோம். இன்றைக்கி தமிழகத்தில் நாங்கள் தான் வந்து 7வது வருஷமாக 8வது வருஷமாக நாங்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். 8 வருஷமாக அரசாங்க விருது வாங்குறதுல. அப்போ இந்த ரத்தம்லாம் யாருக்கு போகுது? சிறுபான்மையாக இருக்கிற எங்களுக்கு கம்மியாக தான் போகும். அவ்வளோ ரத்தங்களும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு தான் போகும். அந்த மத வெறுப்புலாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது, Islam த்திலே கிடையாது. எல்லாரையும் அந்த மாதிரி தான் நண்பர்களாக.